ஹாய்மா.
ஹாய்.
மா, என் இப்போ ஏகாதசி வருதுமா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஏகாதசி விரதமே ரொம்ப சிறப்பான விர- சிறப்பான ஏகாதசினாலே சிறப்பு தான். இந்த மாதம் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி ஒரு ஏகாதசி வருது. அந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷம்.
அதுவும் புதன்கிழமை வேற வருது.
புதன்கிழமை வேற வருது. பெருமாளுக்கு உகந்த நாள். மாசத்துக்கு ரெண்டு ஏகாதசி வரும். ஒன்று தேய்பிறை, ஒன்று வளர்ப்பிறை, ரெண்டு வரும். இப்போ வருஷத்துக்கு இருபத்தி நாலு, இருபத்தி நாலுன்றது இருபத்தஞ்சே வரும். இதில் வந்து இப்போ வர்றது வந்து காமிகா ஏகாதசின்னு சொல்லுவாங்க. முக்கியமான ஏகாதசி. இப்போ நீங்கள் வருஷத்துல எந்த ஏகாதசியும் நீங்கள் விரதம் இல்லைனாலும் இந்த முப்பத்தொன்னாம் தேதி வர ஏகாதசி ஜூலை முப்பத்தொன்னு புதன்கிழமை, அதுவும் பொண்ணு கிடைச்சா புதன் கிடைக்கான்னு சொல்லுவாங்க. பெருமாளுக்கு உகந்த நாள். பெருமாளை வந்து நம்ம சேவிக்கிறதுக்கு சிறப்பான ஒரு விரதம்னா அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். பெருமாளை பெருமாளுக்கு வந்து துளசியால் அர்ச்சனை பண்ணீங்கன்னா சொர்ணம்னு சொல்லுவாங்க. தங்கத்தில் பண்ண புண்ணியம் நமக்கு, தங்கத்திலேயே பண்ண மாதிரி ஒரு இது கிடைக்கும், பலன் கிடைக்கும் நமக்கு. அதனால அந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருங்க. ஆனால் விரதம் இருக்கணும்னா நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. இந்த விரதத்துக்கு முக்கியமானது அதுதான்.
சாப்பிடாம எப்படிமா இருக்கிறது?
சாப்பிடாம இருங்க. காலையில, மத்தியானம், சாயந்தரமா. அதுவும் இன் இந்த வெங்காயம் பூண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சுத்தமாக சாப்பிட, அரிசி சாதமே சாப்பிடக்கூடாது. இந்த முக்கியமாக பெருமா இந்த விரதத்துக்கு தயவு செஞ்சு அரிசி சாதம் சாப்பிடக்கூடாது.
ஆமா, முக்கியமா அரிசி சாப்பிடக்கூடாது.
கோதுமை இருக்கு இல்லைங்களா, கோதுமையில சப்பாத்தி இல்லை வெல்லம் போட்டு தோசை சாப் தோசை ஊற்றி சாப்பிடலாம். இல்லை சம்பா கோதுமை கஞ்சி பண்ணி குடிக்கலாம். இதுதான் இந்த பெருமாளுக்கு இது விரதம்னா இதுதான் செய்யணும். அரிசி சாதம் சாப்பிடக்கூடாது இந்த விரதத்துக்கு.
அரிசியால பண்ண எதுவுமே சாப்பிடக்கூடாது. சில பேர் சொல்றாங்க இட்லி தோசை சாப்பிடலாம், அதுவும் சாப்பிடக்கூடாது.
அரிசியால் பண்ணது எதுவும் அதெல்லாம் சாப்பிட அரிசியிலே சாப்பிடக்கூடாது. இந்த விரதத்துக்கு அரிசி சாப்பிடக்கூடாது.
ஆமா,
ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு ஏகாதசி வருது. அதை நான் அதை பற்றி நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்கு, ஒரு கதை இருக்கு. அதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன். இந்த ஏகாதசி காமிகா ஏகாதசியை பத்தி இப்ப நான் சொல்றத சொல்றேன், நாங்க எல்லாம் கேளுங்க. காமிகா ஏகாதசி விரதம் இருந்தீங்கன்னா பிரம்மா பிரம்மாத்தி தோஷமே விலகிடும்னு சொல்றாங்க. அப்படி பிரம்மாத்தி தோஷம்னா என்னன்னா, இப்ப பண மோசடி, இப்ப அடுத்தவங்க கிட்ட பணத்தை கொள்ளடிக்கிறாங்க இல்லையா, அது. அடுத்து வந்து இந்த கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க. இப்ப நம்ம பஸ்ல போவோம், அப்ப கர்ப்பிணி பொண்ணு நிற்கும், நம்ம பக்கத்துல உட்காந்துட்டே இருப்போம். அதை உட்காரணும்னு நமக்கு சொல்லணும்னு தோணாது, அதுவும் ஒரு தோஷம்தான். அதே மாதிரி குழந்தைங்க ஸ்கூல்ல படிப்பாங்க, டீச்சரை குருவை வந்து பழிப்பாங்க, இந்த டீச்சர் மோசமான டீச்சர் அடிக்கிறாங்க, இதெல்லாம் கூட ஒரு தோஷம்தான். அதனால இந்த காமிகா ஏகாதசி விரதம் வந்து இந்த குழந்தைங்களுக்கு முக்கியமானது. வீட்டுல குழந்தைங்களா இருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு விரதம் வைங்க. அதே மாதிரி பெரியவங்களும் இன்னைக்கு வீட்டுல எல்லாருமே இந்த விரதத்தை, அந்த காமிகா ஏகாதசி விரதம் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். காமிகா ஏகாதசி விரதத்துக்கு முதல்ல சாப்பிடக்கூடாது. காலையில எழுந்து கு தலை குளிச்சுட்டு க பெருமாளுக்கு துளசியால அர்ச்சனை பண்ணுங்க. அந்த அர்ச்சனை பண்றது தங்கத்துல பண்ண மாதிரி, சொர்ண அபிஷேகம் பண்ண மாதிரி அர்த்தம். குழந்தைங்களுக்கும் அதே மாதிரி துளசி ரெண்டு கொடுத்து பெருமாள் நினைச்சு பெருமாள் பாதத்துல வைக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புங்க. மத்தியானமா அவங்களுக்கு பால் பழம் கொடுங்க. சாயந்தரம் வந்து கோதுமையாலான உணவு கொடுங்க குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு முக்கியம். இப்ப இந்த பிரம்மாத்திய தோஷம் குழந்தைங்களுக்கு வந்ததுன்னா இது தொடர்ந்துட்டே இருக்கும். அவங்க வந்து நல்லா படிக்க முடியாது, நல்லா வேலை கிடைக்காது. அதனால குழந்தைங்களுக்கு இந்த விரதத்தை எல்லாரும், சின்ன குழந்தையா இருந்தா கூட சரி, இந்த விரதத்தை வைங்க. பால் பழம் கொடுங்க குழந்தைங்களுக்கு, பழங்களை கொடுத்து இது பண்ணுங்க. சாயந்தரம் மட்டும் ஒரு கோதுமையில சப்பாத்தியோ உப்புமாவோ பண்ணி கொடுங்க. இந்த விரதம் வந்து பெரியவங்க சரி சின்னவங்க சரி எல்லாருமே இருக்கலாம். இந்த காமிகா ஏகாதசி விரதம் இருந்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்கும். பசுவும் கண்ணும் நம்ம சாப்பாடு கொடுத்து அதை அதை தானம் பண்ண புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இந்த விரதம் இருந்தோம்னா சொர்க்கத்துக்கு போகலாம், வைகுண்டத்துக்கு நம்ம போய் போகலாம். இந்த ஏகாதசி அவ்வளோ முக்கியமானது. இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை எப்போ இந்த காமிகா ஏகாதசி வரும்னு நானா காத்துட்டு இருப்பேன். வருஷம் வருஷம் இந்த காமிகா ஏகாதசிக்கு விரதம் இருப்பேன். நம்ம நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கோம். அந்த பாவம்னா இந்த காமிகா ஏகாதசி ஒரு பொழுது இருந்தால் அந்த பலன்லாம் நமக்கு கிடைக்கும். நீங்க தயவு செஞ்சு எல்லாரும் எல்லாருமே நம்ம கண்ணுக்கு தெரியாம ஏதாவது பாவம் பண்ணியிருப்போம். அது எல்லாம் விலகணும்னா இந்த காமிகா ஏகாதசிக்கு விரதம் இருந்து அதை நீங்க எல்லாம் பலன் அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாம்மா, நானும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வ- அதாவது இந்த காமிகா ஏகாதசி எப்போ வரும் எப்போ வரும்ன்றதுக்காக நாங்கள் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம தெரிஞ்சு நம்ம எந்த தப்பும் செய்யறது கிடையாது, தெரியாம நிறைய தவறுகள் செஞ்சிடறோம். ஸோ அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போகணும் இல்லம்மா, அதை சொல்லலையேம்மா.
பெரும் ஆமா, பெருமாள் கோயிலுக்கு போங்க. வீட்டுல பூஜை, ஆஹ் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க.
அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓட விடலாம்.
முக்கியமா விஷ்ணு சகஸ்ரநாமம் தான் படிக்கணும். பெருமாளை விஷ்ணு ஒண்ணுதான். அதனால வீட்டுல நீங்க இது விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க. பாட தெரிஞ்சவங்க பாடுங்க. பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பா அன்னைக்கு போங்க, கண்டிப்பா போங்க.
ஆமா, கண்டிப்பா போங்க. நெல்லிக்கனியை சாப்பிடுங்க. நெல்லி மரம் இருந்துச்சுன்னா அதை நீங்க வழிபடுங்க. துளசி மரத்தை சுத்தி வழிபடுங்க. அதே மாதிரி தண்ணியில துளசியை போட்டு குடிச்சா அன்னைக்கு ரொம்ப நல்லது இல்லம்மா?
விசேஷம் விசேஷம்.
என்னைக்குமே நல்லதுதான் தண்ணியில.
நெல்லிக்காவை அரைச்சி தலையில தேய்ச்சி தலை குளிச்சா ரொம்ப விசேஷம்.
அது உண்மைதான்.
ஒரு நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து அரைச்சி எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க எல்லாம் தலையில தேய்ச்சி தண்ணி ஊற்றுங்க. அது ரொம்ப விசேஷமானது. நெல்லிக்காய் தான் ரொம்ப முக்கியம் அன்னைக்கு. எல்லாம் பலனடைங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க, சகஸ்ரநாமம் பண்ணுங்க, துளசி இலையால அர்ச்சனை பண்ணுங்க. துளசி மாலை நிறைய வாங்கி துளசி இலையால அர்ச்சனையும் பண்ணலாம் வீட்லயே. அது மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேம்மா, இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புறோம். இன்னொரு பதிவுல நானும் எங்க அம்மாவும் மீட் பண்றோம். பாய்மா.
பாய்.